மகர ராசி பெரும்பாலும் மண் ராசியில பிறந்தவங்க இந்த மகர ராசிக்காரங்க. மண் ராசியில பிறந்திருக்கிறதாலே என்னவோ இந்த ராசிக்காரங்கிட்ட இயல்புலேயே இந்த மண்ணை மாதிரியான பொறுப்பு பொறுமைங்கிறது நிறைஞ்சிருக்குங்க. சாந்தமான குணத்துக்கு சொந்தக்காரங்க. ஆறாமற உட்காந்து கதை பேசுறதோ மற்றவங்களை கேலி கிண்டல் செய்யறதோ உங்ககிட்ட பார்க்க முடியாது. சதா சர்வ காலமும் வேலை வேலைன்னு வேலைக்காக ஓடக்கூடியவங்க, உழைப்புக்காக ஓடக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். சனியோட ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணங்கிறது இருக்கும். பெரும்பாலும் ஓரக்கண்ணாலேயே தன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி காட்டிக்குவாங்க. நிறைய விஷயங்கள் உங்க மனசுல இருக்குங்க, ஆனா எதையுமே இவங்க வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா கூட அது எப்படிப்பட்ட பாதிப்பை கொடுக்குங்கிறது உங்க முன்னாடியே கணிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. வேலைன்னு வந்தாலும் அப்படிதான், எப்படிப்பட்ட வேலை கொடுத்தாலும் சரி அதை சீரும் சிறப்புமா செஞ்சு முடிக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. கொடுக்குற வேலையை பொறுத்து தான், அந்த வேலையை முடிச்ச பின்னாடி தான் குடும்பம், பிள்ளை குட்டி, காதல், கல்யாணம் இது எல்லாமே. அப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். அதே மாதிரி படிப்பு, வேலைன்னு எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. நிதானம் கொஞ்சம் நிறையவே இருக்குங்க. எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்க, டக்குன்னு முடிவெடுக்க மாட்டாங்க. முடிவெடுக்க தயங்குவாங்க. ஆனா முடிவெடுத்த பின்னாடி ரொம்ப நிதானமா அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. வேலையா இருந்தாலும் சரி, சொன்ன சொல்ல சொன்ன செயலை ஒரு சரியான நேரத்துல செஞ்சு முடிக்கிறதா இருக்கட்டும், இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப நிதானமா செயல்பட்டாலும் இவங்க பெரும்பாலும் இவங்க வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. வெற்றியை பார்த்து குதிச்சு சந்தோஷப்படுறதும் கிடையாது, தோல்வியை பார்த்து தோண்டு போகிறதும் கிடையாது. இவங்களுக்கு எல்லாமே சமம் தான். ஆனா ஃபீனிக்ஸ் பறவைன்னு சொல்லலாங்க. இந்த நெருப்புல இருந்து எழுந்து வரக்கூடிய ஃபீனிக்ஸ் பறவைன்னு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. அப்படிதான் அந்த ராசிக்காரங்க எங்க கொண்டு போய் விட்டாலும் மன உறுதியோட நிதானமா பயணிச்சு உச்சத்தை தொடக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வெறுப்பையோ கோபத்தையோ அதிகமா இவங்க யார்ட்டையும் காட்டுனது இல்லை. ஆனா சமீப காலமா இவங்க கோபங்கிறது கொஞ்சம் அதிகமா தான் இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில பட்ட பாதிப்பு அப்படி. சகஜ நிலைக்கு பழைய நிலைக்கு எப்பதான் திரும்புவோங்கிற ஒரு ஏக்கம்தான் மகர ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இந்த நேரத்துல இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்து மேலேயும் பந்த பாசம் இல்லாமலாம் இல்லை, ஆனா ஏதோ ஒரு நெருடலோட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. வேலையிலையும் அப்படிதான், நாளுக்கு நாள் வேலை சுமை அதிகமாகிறதே தவிர வேலை சுமை குறைஞ்ச பாடு இல்லை. உங்களுக்கான ஒரு வாழ்வுங்கிறது கிடைக்காத ஒரு சூழ்நிலை தான் பெரும்பாலும் ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இந்த நேரம் செயல்பட்டுட்டு வரீங்கன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இன்னும் கொஞ்சம் சிரமம், வாய் விட்டு அழாத குடும்பம் தான், அந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். சனி வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஆனா நீங்க ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும். அதாவது மனசுல ஆயிரம் விஷயம் இருக்கலாம், ஆனா யார்கிட்டயும் அதிகமா பகிர்ந்துக்க வேண்டாங்க. இது பெரிய பாதிப்பு கொடுத்துரும். அதே மாதிரி பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க, உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தேவையில்லாத பயம் பதட்டத்தை விட்டுட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது.
பெரும்பாலும் கஷ்டங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையில வராமலாம் இல்லை. ஆனா நடந்து முடிஞ்ச விஷயத்தை பத்தி யோசிக்க வேண்டாம். இனி நடக்க போகிறத யோசிக்க பாருங்க. சிறப்பா இருக்குது. பழகக்கூடிய எல்லாரையுமே நல்லவங்க நம்பி பழகிறாதீங்க. அதுவுமே எதிர்ப்பாளின் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உங்க நல்ல மனசுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தாங்க. மனசுல ஒரு ஈரம் இறக்கங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். யாருக்காவது உதவினா ஓடி போய் உதவி செஞ்சு செஞ்சு வாழ்க்கையில நிறைய கஷ்டம் நஷ்டப்பட்டு நிற்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்குது. இனி நீங்க எந்த விஷயத்தையுமே பதட்டப்படாம ஆர்வமா செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சனி பகவான் வக்கரமா இருந்த நேரத்துல கொஞ்சம் உங்களுக்கு செலவு அதிகமா இருந்திருக்குங்க. வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா அது எந்த வகையில செலவாகுதுன்னே தெரிஞ்சிருக்காது. அப்படிதான் இருந்திருக்கும். சேமிப்புங்கிறது இருந்திருக்காது. குடும்பத்திலுமே சம்பந்தம் இல்லாத சண்டை சச்சரவு அதிகமா இருந்திருக்கும். நிம்மதி இழந்து நின்று இருப்பீங்க. இனி உங்க நிலைமை அப்படியே தலைகீழா மாறப்போகுது. வருமானம் சிறப்பா இருக்குது, நல்லா சேமிக்க முடியும், உங்க எல்லா முயற்சியும் சிறப்படையும். குடும்பத்துல அமைதி கிடைக்குங்க. பேச்சு கூட இனிமையா மாறும். குடும்ப உறவுகள்கிட்ட இந்த நேரம் தான் நீங்க மாற்றத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். உடல் நலத்துல இருந்த பிரச்சனை நீங்கும். பணம் தேடி வரும். ரொம்ப நிறைய விஷயங்களை ஆச்சரியப்பட போறீங்க. இதுதான் என்னுடைய குடும்பமா, குடும்ப உறுப்பினர்கள்லாம் என் மனசுக்கு ஏத்த மாதிரி மாற ஆரம்பிக்கிறாங்களே நீங்க உணர போறீங்க. இது உங்களுக்கு எல்லாமே தலைகீழா மாறக்கூடிய அமைப்பு தான். நல்ல பலன் கிடைக்கும். வேலையிலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் நிச்சயமா நல்ல பலன் தரக்கூடிய நேரம். கடன் பிரச்சனை நீங்கும். சேமிப்பு தன்னால் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ரெட்டிப்பான பலன் திரும்ப கிடைக்கக்கூடிய நேரம். எந்த விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டுச்சோ அது எல்லாமே ஒரு பொன்னான வாய்ப்பா இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஆனா இனியுமே உங்க மனசுல இந்த பயம் பதட்டத்தை கொஞ்சம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அந்த பதட்டத்தை கொஞ்சம் நீக்க பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய அளவுல எந்த சோதனையுமே இல்லை. நிறைய விஷயங்களை நீங்க விட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நினைக்கிறது நல்லதா இருந்தா, சிந்தனை சிறப்பா இருந்தா உங்களுக்கு நடக்கிறது நல்லதா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். குடும்பத்திலுமே இந்த நேரம் ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குது. காசு பணம் இது எல்லாமே இந்த வாரம் வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் தடையா தான் இருந்திருக்கும். இனி இந்த தடை சகல விதத்துல நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. கொஞ்சம் பயணங்கள் அதிகமா இருக்குங்க. வேலையிலுமே அலைச்சல் அதிகமா இருக்கும். ஆனா சோதனை விலகக்கூடிய நேரமா மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அதுவும் பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த மன அழுத்தங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். உறவு வகையில ஏற்பட்டிருந்த சோதனை எங்கேயாவது ஆறுதல் கிடைக்காதாங்கிற ஒரு ஏக்கம் இருந்ததுல அந்த ஏக்கம் நீங்கும். திருமணம் ஆகாதவங்களா இருந்தா திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
திருமணம் வரக்கூடிய நாட்களில் நல்ல நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்லபடியான முடிவு பெறக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய நேரம். அதே மாதிரி தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல மகர ராசி என்பதற்கு ஏற்பட போகுது. செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல அமைப்பு தான். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டுறதுல இருந்த சிரமம் குறையும். நிறைய பேர் புதுசா வீடு வாங்குவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதம் தான். இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான அமைப்பு காத்திருக்குது. குரு ராசியை பார்க்கறதும் செவ்வாயை பார்க்கறதும் ஒரு சிறப்பான அமைப்பு தான். அதனால சூரியனுடைய நீச்ச பங்குமும் இந்த நேரம் இருக்குது. தடப்பட்ட காரியம் நல்லபடியாக நடக்கும், துணிச்சல் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். வேலை வாய்ப்பு சம்பந்தமா முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. அஷ்டமத்துல கேது இருக்கிறதால, ராகு பவன் இருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் குடும்பத்துல நல்ல நிலைமை இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன நெருடல்கள் இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். பெருசுப்படுத்தாம விட்டுட்டாலும் அதுவே தன்னால சரியாயிரும். சனி வக்கரகதியில் இருக்கிறதால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆரம்பத்துல செலவு இருக்கும். ஆனா இந்த நேரம் உங்களால சமாளிக்க முடியும். சொந்த பந்த வகையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. ஈகோ பிரச்சனை கைவிட்டுட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. பேசுறவங்க பேசிட்டு போறாங்க, அதை மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த நேரம் என்ன செய்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்க குலதெய்வ கோவில வழக்கம் போல வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையானா தினமுமே நீங்க தீபம் ஏற்றி சனி பகவானுக்கு வழிபாடு செய்யணும். வீட்லயுமே மாலை நேரத்துல ஒரு அகல் விளக்குல தீபம் ஏற்றி நீங்க தொடர்ந்து வீட்டுல இந்த மாலை நேரத்துல சனிக்கிழமை நாட்கள நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பா மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா பார்த்துக்கிட்டீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மனசுல இருக்கக்கூடிய சங்கடம் குறையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் எதுலுமே உங்களுக்கு நெருக்கடி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு வகையில உதவியுமே இந்த காலத்துல தான் உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேரம் பேத்தி பார்க்கக்கூடிய யோகம் பெரும்பாலானவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. உங்க மகனுக்கோ மகளுக்கோ வாரிசு வரக்கூடிய யோகம் இந்த நேரம் உண்டாகும். நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மனக்குழப்பத்திலிருந்து விடுபடுவீங்க. செய்யக்கூடிய செயல் சிறப்பா இருக்குது, தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது, நெருக்கடி இல்லை, அந்தஸ்து சிறப்பா கிடைக்கக்கூடிய நேரம் தான். பல சங்கடம் உங்களுக்கு இந்த நேரம் நீங்கி வருதுன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குதுங்க, வருமானம் சிறப்பா இருக்குது, குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு வகையில தந்தை வழியில சகோதர வழியில கொஞ்சம் செலவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப மதிப்பு மரியாதை இந்த நேரம் சமுதாயத்துல உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானால வேலையில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான், லாபம் கிடைக்கும், எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தமா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் தான். பண வருமானம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை த ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக தான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில பல பிரச்சனை நீங்க தாண்டி வந்துட்டீங்க. தடப்பட்ட பாதை எல்லாமே உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முயற்சி கைவிடாதீங்க, மனம் கலங்காதீங்க. தைரியம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயப்படாமல் எல்லா காரியங்களையும் இறங்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பணம் தரக்கூடிய நேரமாக தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் அற்புதம் தான். பொதுவாகவே தொழில் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது, உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் பயன் அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் இறுதியில் நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். மனசை பத்திரமா பார்த்துக்கோங்க. மனசை மனசஞ்சலம் வேண்டாம், மனசை அலைபாய விட வேண்டாம். மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான பலன் தான். நிறைய வாய்ப்பு தேடி வரப்போகுது, நிறைய பொறுப்பு தேடி வரப்போகுது. அந்த பொறுப்புமே நல்ல முறையில் செஞ்சு முடிச்சு சாதிச்சு காட்ட போறீங்கன்னு சொல்லலாங்க. பல சங்கடம் குறையக்கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் எண்ணங்கள் தான் எல்லாமே. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. சிறப்பான காலகட்டம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.